ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
ஐயா நம்ம ஊர் பேர் சொல்லுங்க ஐயா.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்து பக்கத்தில் இருசாகொண்டம்புதூருங்க.
ஐயா நம்ம பேருங்க ஐயா?
சக்திகுமாருங்க.
சக்திகுமார்.
ஆமாங்க.
ஐயா இன்றைக்கி மொத்தம் எத்தனை மாடுங்க சேல்ஸுக்கு?
இன்னைக்கு ரெண்டு மாடுங்க.
ரெண்டு மாடுங்களா?
ஆமாங்க, ரெண்டுமே நாலாவது ஈத்து மாடுங்க.
சரிங்க.
ரெண்டுமே பல்லு சேர்ந்தது தான், பல்லு நல்லா இருக்குதுங்க.
சரிங்க.
ஒரு மாடு கண்ணு மாடு, ஒரு மாடு சென மாடுங்க.
சரிங்க ஐயா.
ரெண்டும் ஒரே கலருங்க. ஒரு பத்து லிட்டர் கறவையில் ரெண்டு மாடு இருக்குதுங்க.
ம் ம்.
ஒவ்வொரு மாடு பத்து பத்து லிட்டர் கறவை வருங்க.
சரிங்க. இப்போ இது வந்து கண்ணு மாடுங்களா?
ஆ, இது வந்து இது வந்து கண்ணு மாடுங்க.
நாலாவது ஈத்து.
நாலாவது ஈத்துங்க.
சரிங்க.
கண்ணு கிடாரி கண்ணு போட்டிருக்குது.
சரிங்க.
மாடுன்னு சொல்லி சுத்தங்க.
சரிங்க.
பாருங்க, ஏதாவது சுழி பாரு கரெக்டாக இருக்குது.
சரிங்க.
மாடு கண்ணுக்குட்டி லாஸ்ட்டாக வீட்டுக்கிட்ட காட்டிக்கலாங்க.
கண்ணுக்குட்டி வந்து லாஸ்ட்டாக வீடியோ எடுத்துடலாங்க. சரிங்க.
மாடுன்னு சொல்லி சுத்தம், கண்ணுக்குட்டின்னு சொல்லி சுத்தம்.
ம் ம். சரிங்க.
பால் வந்து இப்போதைக்கு ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு ஒம்பது லிட்டர் கறவை வருதுங்க.
சரிங்க.
ஒம்பது லிட்டர் கறவை இருக்குது.
இப்போ இது கன்று போட்டு எவ்வளோ நாளுங்க ஐயா ஆகுது?
கண்ணு போட்டு ஒரு வாரம் தாங்க, அது ஒரு பத்து நாளைக்கு உள்ளதாக இருக்குங்க.
சரிங்க.
ஒம்பது லிட்டர் வருதுன்னா கண்ணுக்குட்டி ஒரு லிட்டர் போனால் ஒரு எட்டு லிட்டர் கறக்குறேங்க.
சரிங்க.
மாடு கொஞ்சம் வளர்ப்பு கம்மிங்க, தீவன பற்றாக்குறை.
ம் ம்.
பாருங்க, ஏதாவது பச்சையே கிடையாது.
உடச்சலாக இருக்குது. சரிங்க.
எல்லாம் பூண்டு வீடுலாம் பிடிங்கி தின்னுட்டு இருக்குது. பாவம் வேப்பந்தலை கூட திங்குது.
சரிங்க.
மாடு தீனி பராமரிப்பு இல்லைங்க. தீனி பராமரிப்பு கொடுத்தா பத்து லிட்டர் கூட கறவை வருங்க.
குணம்லாம் எப்படிங்க ஐயா?
குணம்லாம் அருமையாக இருக்குங்க. ஈரா
சரிங்க.
குணம்லாம் அருமையாக இருக்குங்க.
சரிங்க.
கறக்கிறதெல்லாம் கண்ணு குட்டியே இல்லைனாலும் கறந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம் ம்.
பாருங்க, நரம்பு தர பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
சரிங்க.
மாடு வந்து வளர்ப்பு கம்மி, அவ்வளோதான்.
ம் ம்.
மாடு வந்து விலையும் கம்மி விலை தாங்க நிற்கலாம்.
எவ்வளோங்க ஐயா இந்த மாடு ரேட்டு?
இந்த மாடு வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறேங்க.
முப்பத்தி ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு தான் சொல்லியிருக்கிறேங்க. ரொம்ப வித்தியாசம் வராதுங்க.
இளங்கன்று மாடுங்க.
ஆமாம், இளங்கன்று மாடுங்க. கண்ணு கிடாரி கண்ணு.
கிடேரி கண்ணோட.
ஆமாம், ஒரு ரெண்டு வேலைக்கு ஒரு எட்டு லிட்டர் கன்ஃபார்மாக இருக்குதுங்க.
சரிங்க.
ஆ,
நான் நல்லா பராமரிப்பு கொடுத்தா சேர்த்தி கறக்கலாங்க.
கறக்குங்க கறக்குங்க.
சரிங்க.
மாடு வந்து தீனி பற்றாக்குறை தாங்க.
ஆ.
மாடு வர எலும்பா போயிடுச்சு பாருங்கடா. மாடு ஹைட்டு இவ்வளோதான் இருக்குதுங்க.
சரிங்க.
ரொம்ப பெரிய மாடு இல்லை, சின்ன மாடு இல்லை, கச்சிதமான மாடு.
சரிங்க. ம் ம்.
தீனி தண்ணிக்கெல்லாம் எந்த குறையும் இல்லைங்க.
அப்படியே ஓட்டி காட்டுங்கய்யா.
வாடா.
முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுங்களா?
ஆமாங்க.
சரிங்க.
பாருங்க, இந்த வேப்பந்தலையை கூட விடாது பாரு எப்படி திங்குதுன்னு.
ம் ம்.
தீனி இல்லைங்க, தீனி இல்லை. நம்ம ஏரியா எல்லாமே காஞ்சி போச்சு.
ஆமாங்க.
ஆ வாடா.
ஐயா இந்த மாடு சென மாடுங்களா?
சென மாடுங்க.
சரிங்க.
இதுவும் பல்லு சேர்ந்தது தாங்க, பல்லு நல்லா இருக்கும்.
இதுவும் வந்து நாலாவது ஈத்து.
நாலாவது இது தாங்க.
சரிங்கய்யா.
கொம்பு வந்து சின்ன சின்ன கொம்பா இருக்கு ரெண்டு பக்கமும். ஒவ்வொரு இன்ச்சு தான் கொம்பு இருக்கும்.
ம் ம்.
போடி டைப் தான்.
சரிங்க.
சுழி சுத்தமான மாடு தாங்க. சுழி பாருங்க சென்டர்லேயே இருக்கும்.
சரிங்கய்யா. இதுவும் மாடு வந்து உடச்சலுங்க.
மாடு இதுவும் உடச்சல் தாங்க. ரெண்டும் ஒரே கட்டத்தில் இருந்த மாடு தாங்க.
சரிங்க.
ரெண்டுமே தீனி பற்றாக்குறை தாங்க.
ம் ம்.
இந்த மாடு கண்ணு போடுறது இன்னும் ஒரு பத்து நாள் டைம் இருக்குதுங்க.
சரிங்கய்யா.
பத்து நாள்லேருந்து பாஞ்சு நாளைக்குள்ள கண்ணு இறங்கிருங்க.
பால் அளவுங்க ஐயா?
பால் அளவு இது வந்து ஒரு ரெண்டு வேளைக்கு ஒரு பன்னெண்டு லிட்டர் கன்ஃபார்மாக கொடுக்கலாங்க.
சரிங்க.
ஆறு அஞ்சு பதினொன்று குறையாம கறக்கும்.
எப்படியும் பத்து லிட்டருக்கு மேலே தான் வரும்.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்க.
குணமெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
இங்க இங்க பாருங்க, நல்லா குணமெல்லாம் அருமையாக இருக்கும்.
சரிங்க.
இன்னும் மடியெல்லாம் இன்னும் ஃபுல்லாக வருங்க.
சரிங்க.
மாடு இன்னும் மடியெல்லாம் இன்னும் ஃபுல்லாக லூஸ் கிடக்குதுங்க.
ம். சரிங்க.
தோல்லாம் குணமெல்லாம் அருமையாக இருக்கும்.
சரிங்க.
ம் சுழி சுத்தமான மாடுங்கதா பாருங்க.
இதுவும் சுழி சுத்தமாக இருக்குது.
நல்லா நரம்பெல்லாம் தோல் பாருங்க இன்னும் எவ்வளோ லூஸ் கிடக்குதுன்னு.
ம் ம்.
காம்பெல்லாம் நல்லா மிஷினுக்காகவும் கை கறவைக்காகுங்க.
சரிங்க.
எல்லாம் தீனி பற்றாக்குறை தாங்க.
ம் ம்.
மாடு பாருங்க நரம்போட்டம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ஆமாங்க.
பன்னெண்டு லிட்டர் கன்ஃபார்மாக கரை வரும்னா தோல் லூஸ்லாம் இன்னும் ஃபுல்லாக இருக்குதுங்க.
இன்னும் பத்து நாள் ஆகுங்களா?
பத்து நாள் ஆகும்.
சரிங்க ஐயா.
ஆ இந்த மாட்டோட விலை வந்து முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
இப்போ இந்த மாட்டோட விலை எவ்வளோங்க ஐயா? அந்த மாடு முப்பத்தி ஏழு ஐநூறு.
முப்பத்தி ஏழு ஐநூறு, இது முப்பத்தி எட்டு ஐநூறுங்க.
சரிங்க.
விலையெல்லாம் கச்சிதமான விலை தாங்க சொல்லியிருக்குது, ஒன்றும் அதிகமான விலையெல்லாம் சொல்லலைங்க.
இது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆ அதான் பல்ல கூட பிடிச்சி கட்டிக்கலாம்.